ஏமன் மீதான தாக்குதலால் ஹவுதிகளின் பலம் பல மடங்கு அதிகரிக்கும். இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் பலன் தராது என ஆராய்ச்சி மையம் கருத்து. ஏமன் படைகள் இஸ்ரேலை குறிவைத்து கடந்த பத்து மாதங்களாக தாக்குதல் நடத்தி வருகின்றன. செங்கடல் வழியாக இஸ்ரேல் செல்லும் கப்பல்களை குறிவைத்து வருகின்றன. இதனால் இஸ்ரேலின் ஈழத் துறைமுகம் மூடப்பட்டுள்ளது. எகிப்து, அமெரிக்க ஆதரவு ஆட்சியாளர்களுக்கும் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் டெல் அவிவ் நகரம் மீது ஏமன் ஹவுதி படைகள் ஏவிய ஆளில்லா விமானம் அமெரிக்க தூதரகம் அருகே வெடித்துச் சிதறியதில் ஒருவர் கொல்லப்பட்டதோடு பத்து பேர் காயமடைந்தனர். இதற்கு பதிலடி என்று கூறி ஏமனின் துறைமுக நகரான ஹோதைதா நகர் மீது இஸ்ரேல் இருபத்தைந்து போர் விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரானிடம் இருந்து ஏமன் ஆயுதம் பெறுவதை தடுக்கும் வகையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது. இந்த நிலையில் டெல் அவிவ் பல்கலைக்கழகத்தில் செயல்படும் இஸ்ரேல் தேசிய பாதுகாப்பு ஆராய்ச்சியகம் இந்த விளக்கத்தை மறுத்துள்ளது. ஏமனின் நடவடிக்கைகளால் எகிப்து, சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர்களும் தங்களுடன் இணைந்து ஏமனை தாக்குவார்கள் என இஸ்ரேல் கருதுவதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. ஆனால் அரபு நாடுகள் இஸ்ரேலுடன் கைகோர்க்க மாட்டார்கள் என்றும் ஏமனின் ஆயுத வலிமை இதன் மூலம் அதிகரிக்குமே தவிர குறையாது என்று அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. ஈரானிடமிருந்து நவீன ஆயுதங்கள் வாங்குவதற்கு தற்போது ஏமனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்துவிட்டதாகவும் அந்த அமைப்பு கருத்து தெரிவித்துள்ளது. ஏற்கனவே ஏமனுக்கு ரஷ்யா ஆயுதம் வழங்க உள்ளதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை சுட்டிக்காட்டி விமான எதிர்ப்பு ஆயுதங்களை ஏமன் பெற முடியும் என்று கூறப்படுகின்றது.